தாண்டிடலாம். வினைப்பதிவையெல்லாம் விட்டுவிடும். விளைவாக வீடு பேரினும் அறிவை அறிதல் கிட்டும். வினைப்பயனை போக்காமல் வீடடைய விரும்புவதோ பொருந்திடாது. தட்டுங்கள் திறக்கும் என்றார் தனக்குள்ளேயே பேராற்றல் புதையல் கண்டோர். தக்க வழி அருட்குருவின் தாழ் பணிந்து தவம் பயின்று தன்னை உணர்தல். valga valamudan. அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நண்பர் ஐயா குறிப்பிட்டது நமது பேராசிரியர் என்று குறிப்பிட்டார். மகிழ்ச்சியாக இருக்கு. உங்களில் ஒருவன் என்பது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வார்த்தை அது. valga valamudan. இன்றைய சிந்தனை நிறைவாக அமைந்திட இறையருளும் குருவருளும் துணை நிற்குமாக. அருட்தந்தை அவர்கள் இந்த மனதை பற்றி ஆராய்ச்சி செய்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருப்பார். மனம் ஆங்கிலத்தில் உண்டு, தமிழிலும் உண்டு. அதுக்கு முன்பாக நிறைய புத்தகங்கள் வந்தது. தனியாக மனதை மட்டும் எடுத்து ஒரு புத்தகம் வெளியிட்டார். அதற்கு முன்பாக ஞானமும் வாழ்வும் என்பதில் ஆரம்பத்திலே முதல் தலைப்பு என்பது உண்டு. அதுதான் அந்த அறிவை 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 அறிவால் அறிதல் ஞானம் என்றால் ஒரு சிறப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் சார்ந்த ஒரு கட்டுரை, ஒரு அற்புதமான கட்டுரை. அதுல இந்த வார்த்தை குறிப்பிடுவார். புத்தி, சித்தம், அகங்காரம், தெய்வ நிலை என்ற வார்த்தை உண்டு. சோ புத்தி என்பதற்கு பொதுவாக நாம் சொல்கின்றோம். இப்ப பொதுவாகவே அறிவு என்று குறிப்பிட்டாலும் நிறைய பேர் என்று சொல்கின்றார்கள். அவர்கள் தெரிந்ததெல்லாம் நடைமுறை வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய அறிவு, புத்திசாலித்தனம். அவங்க பயன்படுத்துவது புத்திசாலித்தனம். அறிவு மேம்பட்டு இருக்கு, அறிவு குறைவா இருக்கு, அறிவு வேலை செய்யல என்பதெல்லாம் அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது அவங்க அந்த புத்திசாலித்தனத்தை அந்த அறிவு என்று குறிப்பிடுவார்கள். இந்த ஆன்மீகத்திற்கு வந்த பின்புதான் அந்த அறிவு என்பதற்கு இறைநிலை குறிப்பது என்றே சுவாமிஜி உணர்த்தினார். சோ இறைவனுக்கு அறிவு என்று பெயர். சோ இறைவன் தான் அறிவாக இருக்கின்றான். அந்த இறைவனே அறிவாக உயிரின் மையத்திலே அறிவாக இருந்து கொண்டு எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டிருக்கின்றான் என்று அவர் சொன்ன போது ஆரம்பத்திலே இப்ப நாம பயன்படுத்திய நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்திய அறிவுக்கும் சுவாமி சொன்ன அறிவுக்கும் வேறுபாடு இருக்கு என்பது போல சிந்தனை வந்து அதன் பின்பு புரிய ஆரம்பித்தது. ஆக அந்த அறிவு எதை எடுத்துக்கொண்டாலும் ஒன்றை புரிந்து கொள்கின்றோம். எது புரிந்து கொள்கின்றது? அறிவு புரிந்து கொள்கின்றது. அப்படி என்றால் இறை தன்னை புரிந்து கொள்கின்றது. இப்படி நினைந்தால் வித்தியாசமான விளக்கம் கிடைத்தது. சோ இறைநிலை தன்னை புரிந்து கொள்கின்றது, அறிவு அறிவை புரிந்து கொள்கின்றது. அந்த அறிவு மனிதனாக வந்த பின்பு ஒரு பரிணாம தொடரிலே படிப்படியாக வந்து பகுத்தறிவு சொல்லப்பட்ட ஆறாவது அறிவு வந்த பின்பு அந்த மனிதன் அவனுக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன என்று பார்க்கும்போது இறைவனுக்கு தன்னை பற்றி தெரியாது.
அதுதான் ஒரு தத்துவமாக சொல்வார்கள். ஏன் சுத்த வழி அசைய வேண்டும், ஏன் கோள்களாக வந்தது, நட்சத்திரமாக வந்தது, ஏன் பஞ்சபூதங்களாச்சு, ஏன் ஓரறிவு என்று சொல்லப்பட்ட ஐந்தறிவு வந்தது என்று ஒரு கேள்வி கேட்பார்கள். அதற்கு பொதுவான ஒரு தத்துவ ரீதியாக சொல்லும் போது இறைவன் தன்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தன்மாற்றம் பெற்றது என்று ஒரு வார்த்தை குறிப்பிடுவார்கள். இதற்கு ஒரு நிரூபணம் கிடையாது. இறைவன் தன்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக, விண்ணாட்சி தெரியல, கோள்களாட்சி தெரியல, பஞ்சபூதங்களாட்சி தெரிந்து கொள்ள முடியல, ஜீவன்களாக வந்தது அப்பொழுதும் தெரியவில்லை. மனிதனாக வந்த பின்புதான் இறைவன் தன்னை பற்றி தெரிந்து கொண்டது. யார் மூலமாக? மனிதனுடைய பகுத்தறிவு, ஆறாவது அறிவு. அந்த அறிவு எங்கிருந்து வந்தது? இறைநிலையே அறிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அற்புதமான ஒரு ஒரு என்ன சொல்லணும் தொடர்பு. அப்படி பார்க்கும்போது பொதுவாக என்ன சொல்வார்கள், இறைவனுக்கு தன்னை பற்றி தெரியாது, ஆனால் மனிதனுக்கு தன்னை பற்றியும் தெரியும், இறைவனை பற்றியும் தெரியும். அதனாலதான் கடவுளை விட மனிதன் மேன்மையானவன், sophisticated God, man is a sophisticated God என்று சொல்வார்கள். கேட்பதற்கு சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. ஆனால் நடைமுறையிலே இறைவனோடு ஒப்பிட முடியுமா மனிதனை? சோ மனிதன் என்ற ஒரு அந்த பெரிய கவனம் சொல்லப்பட்ட சுத்தவெளி, இது ஒரு பின்னப்பட்ட நிலை ஜீவாத்மா. ஆனால் இவன் வந்து என்ன செய்கிறான், மாயையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அந்த மாயின் காரணமாக இந்த புத்தி என்பது என்ன ஆகின்றது, தடுமாறுகின்றது. அப்ப புத்தி என்பது என்ன? புறமனது. எனக்கு புத்தி இருக்கான்னு கேட்பாங்க. சோ புத்திசாலித்தனம் எப்படின்னு கேட்பாங்க. சில புத்தி வளர்ந்திருக்கான்னு கேட்பாங்க. ஏன் இவ்வளவு புத்தி குறைவா இருக்குன்னு கேட்பாங்க. பல வகையில பயன்படுத்துவார்கள். ஏனெனில் அந்த புறமனது என்பது பிற பொருளோடு தொடர்பு கொண்டு இன்ப துன்ப அனுபவங்களை பெறும்போது பல வகையான அனுபவங்கள். சோ அந்த பல வகையான அனுபவங்கள் மனிதருக்கு மனிதர் வேறுபடுகின்றது. கல்வித்தரம் அதன் காரணமாக வேறுபடலாம், அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை அதன் காரணமாக வேறுபடலாம், அவருடைய நட்பு வட்டம் அதன் காரணமாக வேறுபடலாம். ஆக அந்த புத்திசாலித்தனம் என்பது நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. ஒன்று இன்றைக்கு ஒரே மாதிரி இருக்காது. அப்படி இருந்து வைத்துக் கொள்வோம். இப்படி எடுத்துக்கொள்ளுங்க, பள்ளி வாழ்க்கை படிக்கும் போது அவருடைய புத்தி என்பது ஒரு நிலை, கல்லூரி வந்த போது கொஞ்சம் மேன்மை அடைகின்றது, இன்னும் மேலே போக போக மேன்மை அடைந்து கொண்டே வருகின்றது. இது அடைய வேண்டும், இதுதான் அடிப்படை. ஒவ்வொரு துறையிலே கல்வியிலே நாம் உயரும் போது நம்முடைய புத்திசாலித்தனம் உயர்ந்து கொண்டே போக வேண்டும். அதை நாலெட்ஜ் என்று குறிப்பிடுவார்கள் ஆங்கிலத்தில். ஆனால் இங்க என்ன நடக்கின்றது, இது அப்கோர்ஸ் இது வந்து உங்களுக்கு எதிர்மறை சிந்தனை தான். புத்தி என்பது நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருப்பதற்கு மாறாக அந்த பெர்வெர்டட் நாலெட்ஜ் சொல்வார்கள். அதாவது அந்த புத்திசாலித்தனமே குதர்க்கமான புத்தியாக மாறி போகின்றது. அதுதான் கொடுமை. அப்போ அந்த புத்திசாலித்தனம் நாளுக்கு நாள் மேன்மை அடையும் போது அந்த மேன்மை என்பது தொடர்ந்து மேல் நோக்கி போக வேண்டும். எல்லா வகையிலும் அது யாருக்கும் துன்பம் தராமல் இருக்க வேண்டும். அதற்கு மாறாக என்ன ஆகின்றது, தான் உயர்ந்தவன், என்னுடைய புத்திசாலித்தனம் ஜாஸ்தி, நான் தான் அறிவாட்சித்தனம் உயர்ந்தவன், எனக்கு தான் அறிவு ஜாஸ்தி என்ற தன்முனைப்பு வரும்போது அந்த குதர்க்கமான புத்தியாக மாறி போகின்றது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஒரு உதாரணத்தை சொல்லக்கூடாது. சோ வங்கியிலே கடன் வாங்கி ஏமாற்றுபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக படித்தவர்கள். தயவுசெய்து யாரும் தவற எடுத்துக்கொள்ள வேண்டாம், இதுதான் உண்மை, இது கண்கூடாக பார்த்தது. ஆனால் நீங்க அடிமட்டத்தில் இருக்காங்க பாருங்க, ஒரு விவசாயிகளோ யாரோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கடன் வாங்கினாங்கன்னா அந்த பயபக்தியோடு திருப்பி கட்டுவாங்க. அந்த ஒரு சிந்தனை இருந்தது. அந்த ஒரு ஒரு என்ன சொல்ல அப்படின்னா அந்த புத்திசாலித்தனம் அந்த அந்த மக்களுக்கு நிறைவாக இருந்தது. ஆக இந்த புத்திசாலித்தனம் என்பது நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இது எப்படி சரி செய்கிறது? நிறைய படித்தோம் என்றால் புத்தி வளர வேண்டும். அதற்கு மாறாக சில சமயங்களில் கீழ் நோக்கி போகின்றது. இதுக்கு என்ன காரணம்? அந்த புத்திசாலித்தனத்தோடு சித்தம் என்ற அந்த நிலை இணைய வேண்டும். ஆக சித்தம் தான் நடுமனது. சோ புத்தி என்பது புறமனது. இந்த மெய்வாய் கண் மூக்கு செவி சொல்லக்கூடிய இந்திரியங்கள் மூலமாக அழுத்தம் ஒலி ஒளி சுயமனம் சொல்லப்பட்ட ஐந்து புலன்களாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது அந்த புத்தி. ஆனால் சித்தம் என்பது அதன் கட்டுக்குள் புத்தி இருந்தது என்றால் நிச்சயமாக தடம் மாறாது. இது ஒரு வகை. இன்னொன்று, அந்த புத்தி சரியாக இயங்காத போது ஆற்றல் குறைந்தாலோ அல்ல ஏதோ காரணத்தினால் தடுமாற்றம் ஏற்பட்டாலோ அந்த சித்தம் தான் உதவுகின்றது. அந்த சித்தம் தான் நடுமனது, மூளையை சார்ந்தது. அதனாலதான் சித்தம் கலங்கி போயிடுத்து அப்படின்னா மூளை கலங்கி போயிடுத்து. அவன் சித்தம் சரியில்லை அப்படின்னா மூளை கலங்கியவன், அவன் மூளை வளர்ச்சி குன்றியவன் என்றால் ஆங்கிலத்தில் மென்டலி ரிட்டார்டட். இப்படி எல்லாம் வார்த்தையில் குறிப்பிடுகின்றோம். என்ன காரணம்? மூளை இருக்கின்றது, ஆனால் அந்த மூளை சரியாக இயங்காத காரணத்தின் காரணமாக பல காரணங்கள். அதற்கு அடுத்து வருகின்றோம். ஆக மூளை என்பது என்ன செய்யும்? அந்த சித்தம் என்று சொல்கின்றோமே, அந்த சித்தம் என்று சொல்லக்கூடியது புத்தி எப்பொழுதெல்லாம் தடுமாறுகின்றதோ, எப்பொழுதெல்லாம் சோர்வடைகின்றதோ அப்பொழுது அந்த சித்தம் துணை புரிகின்றது. இது ஒரு பக்கம் வைத்துக் கொள்ளுங்க. இப்ப நம்ம தவத்துக்கு வாங்க. ஆக்கினை கற்றுக்கொள்கின்றோம், தீட்சை பெற்றோம், ஆக்கினை கற்றுக்கொள்கின்றோம், ஆக்கினை தவம் செய்து கொண்டு வருகின்றோம். ஆரம்ப நிலையிலே ஆக்கினை இயற்றும் போது நிறைய பேருக்கு பிடிபடவே பிடிபடலை. எனக்கு ஒன்றுமே தெரியல, எந்த ஒரு குறுகுறுப்பும் தெரியல, எல்லாரும் என்னென்ன சொல்றாங்க, எனக்கு குறுகுறுப்பு தெரியுது, யாரும் அழுத்துறாங்க, ஏதோ எறும்பூர்களாம் சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே என்று நிறைய பேர் அது ஒரு ஒரு கம்ப்ளைண்டாக சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா நாளாக நாளாக அவர்கள் உணர ஆரம்பித்தார்கள். அப்ப எப்படி உணர்ந்தார்கள்? ஆரம்பத்துல உணராதவர்கள், உணர முடியாதவர்கள் அந்த பயிற்சி தொடர் செய்து கொண்டே வாங்க சொல்லி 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 அதன் எப்படி உணர்ந்தார்கள்? அந்த புத்தி தடம் மாறி இருக்கும் போது மனம் ஒன்றாது. ஏனெனில் பொதுவாக அந்த புறமனது வந்து புலன்வயப்பட்டது, எப்பொழுதுமே அந்த ஒரு மெய்வாய் கண்மூக்கு செவி வழியாக அது இயங்கிக் கொண்டே இருக்கும், எல்லாவற்றையும் அனுபவிக்கும், இன்பத்தை வந்து எல்லாமே கொண்டு வந்து சேர்த்துரும். ஸோ அந்த புத்தி என்பது தடம் மாறிக்கொண்டே இருக்கும். அதனாலதான் ஆரம்ப நிலையிலே அந்த ஆன்மீகவாதிகள் தவம் தீட்சை கற்றுக்கொண்டவர்களுக்கு அந்த ஆக்கினை சரியாக பிடிபடாமல் இருக்கும். ஆனால் தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டு வரும்போது என்னவாகும்? அந்த முயற்சியின் காரணமாக, எதுங்க அந்த புத்தி என்பது தன்னுடைய முயற்சியின் காரணமாக ஒடுங்க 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 இந்த சித்தம் துணைக்கு போகும்.
இது நடுமனு துணைக்கு போகும். அப்ப நடுமனு துணைக்கு போகும்போதுதான் ஆக்கினையிலே ஆரம்ப நிலையிலே சரியாக தவம் வராத அன்பர்கள் எல்லாருமே நடுமனது ஒத்துழைக்கும் போது ஆமாங்க இப்ப கொஞ்சம் தெரியுதுங்க, இப்ப கொஞ்சம் உணர ஆரம்பிக்கின்றேன் என்று அந்த நிலைக்கு வருகின்றார்கள். அப்ப என்ன செய்யும்? சித்தமும் புத்தியும் இணையும் போதுதான் நமக்கு ஓர்மைப்பாடு அதிகமாகும். அதனால்தான் சொன்னார், ஆக்கினையிலே மனம் உயிரை பார்க்கின்றது, அது கவனிக்கின்றது. துரியத்திலே உயிர் உயிராகவே நிற்கின்றது. அப்ப உயிர் உயிராகவே நிற்கும் போது என்ன ஆயிடுத்துங்க? புத்தியும் சித்தமும் ஒடுங்க ஆரம்பிக்கின்றன. அப்படி ஒடுங்கும் போது, அதுதான் இன்னொரு வகை சொல்லும் போது, தவம் செய்யும் போது சித்தம் வந்து துணை புரிய வேண்டும், அதாவது நடுமனது துணை புரிய வேண்டும் என்று சொன்னாங்க. எதற்கு? புறமனது அந்த நிலையிலே தவம் இயற்றுகின்றோம் ஆக்கினை. அப்ப ஆக்கினை நன்றாக வர வேண்டும் என்றால் அந்த நடுமனது ஒத்துழைக்கும் போதுதான் நன்றாக உணர முடியும். ஏன் அது ஒத்துழைக்கல? என்ன காரணம்? நம்முடைய பழைய பழக்க பதிவுகள். அதுதான் முக்கியம். என்னுடைய கருமையத்தில் உள்ள பதிவுகள் என்ன ஆகும்? வெளிப்பட்டு வெளிப்பட்டு என்னுடைய சோம்பேறித்தனத்தையே என்னை கீழே இழுத்து கொண்டு போகும். எவ்வளவுதான் விளக்கங்கள் கிடைத்தால் கூட எனக்கு என்னவாகும்? அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம், பிரச்சனை வந்தா பார்த்துக் கொள்ளலாம், இப்படிதான் தள்ளி போடுவோமே தவிர வந்ததை ஏற்றுக்கொண்டு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது, அதை தெரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு நாம் உயர வேண்டும் என்ற எண்ணம் மிக குறைவாக இருக்கும். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று போய் கொண்டிருப்பதன் காரணமாக இந்த ஒரு அற்புதமான ஒரு வரம் கிடைத்தால் கூட அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முடியாமல் நிறைய பேர் தவற விட்டு விடுகின்றனர். அதற்கு காரணம் புத்தி என்பது உண்டு, சித்தம் எல்லோருக்கும். மூளை இல்லாத யாரும் சொல்ல முடியுமா? மூளை தானே அதுக்கு இயக்க களம். அந்த சித்தத்திற்கு, நடுமனதிற்கு மூளை இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. ஆனால் அந்த மூளை ஏன் தடுமாறுகின்றது? புத்தி தடுமாறுகின்றது, ஓகே, புலன் கவர்ச்சின்னு சொல்கின்றோம். ஆனால் சித்தம் ஏன் தடுமாற வேண்டும்? அதாவது மூளை ஏன் தடுமாற வேண்டும்? பெற்ற பதிவுகள் எங்கே? அகங்காரம், அதுதான் கருமையம். அப்ப கருமையத்தில் உள்ள பதிவுகள் என்னவாகும்? எந்த நேரத்திலே எந்த பதிவு எப்படி வெளிக்கொண்டு சொல்லவே முடியாது. எப்படி நிகழ்கின்றது? எதை பார்த்தாலும் பேசினாலும் கேட்டாலும் புறமனது மூலமாக அந்த நடுமனது ஈர்த்துக் கொள்கின்றது. அந்த நடுமனது மூளை இயக்கக்களமாக இருக்கின்றது. அது வந்து என்ன செய்யும்? ஒரு காந்த புள்ளிகளாக மாற்றி தனக்குள்ளும் பதித்துக் கொள்ளும், கருமையும் அகங்காரத்திலும் பதிக்கும். அகங்காரம் என்றது அக பிளஸ் எம் பிளஸ் காரம் என்று குறிப்பார் சுவாமிஜி. அதாவது உள் மனது, ஆழ் மனது என்று சொல்லக்கூடிய அந்த ஆழ் மனதில் போய் பதித்து விடும். எதை பார்த்தாலும் சரி, ஒரு ஓசை கேட்டோம், இல்லை சாப்பிட்டோம், ஒரு அன்பு ஏற்பட்டது, எல்லாம் அங்கே போய் ரெக்கார்டாக பதிந்து போகும். பதிந்து போனது மீண்டும் வெளிக்கொணர வேண்டுமே. யார் வெளிக்கொணர்வது? அந்த நிலை வரும்போது அந்த மூளை என்ன செய்யும்? அந்த அகங்காரத்தோடு இணைந்து, அதாவது ஆழ்மனதோடு இணைந்து என்னவெல்லாம் பதிந்திருக்கோ அதை வெளியே கொண்டு வந்து இந்த மூளை செல்கள் உருமாற்றி புத்தி வழியாக புறமனது வழியாக எண்ணங்களாக வெளிப்படுத்தும். இது ஒரு பெரிய ஒரு சைக்கிள். அப்படி பார்க்கும்போது புத்தி என்பது சரியாக இருக்க வேண்டும் என்றால், சரியான முறை இயங்க வேண்டும் என்றால் சித்தம், மூளை என்பது துணை புரிய வேண்டும்.
மூளை சரியாக துணை புரிய வேண்டும் என்றால் அந்த அகங்காரம் எது? கருமையும் துணை புரிய வேண்டும். அப்ப கருமையம் துணை புரியாமல் போவதற்கு என்ன காரணம்? அதுதான் முக்கியம். ஏன் கருமை துணை புரிய மாட்டேங்குது? அதிலே உள்ள பதிவுகள், சஞ்சிதம் பிராரப்தம் என்று சொல்கின்றோமே, அந்த பதிவோட மூட்டை அனுபவத்தை எல்லாம் சேர்ந்து அந்த கருமையம். உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் அந்த கருமையம் தான் தெய்வீக நீதிமன்றம். அது தானாக எதையும் பதித்துக் கொள்வது கிடையாது. அது ஒரு அகம் என்று சொல்கின்றோம், உள்ளம் என்று சொல்கின்றோம், மனசாட்சி என்று சொல்கின்றோம். நடைமுறை வாழ்க்கையிலே எல்லாம் அதுதான். எதுங்க? கருமையம் தான். அந்த கருமையும் ஒரு அற்புதமான தெய்வீக நீதிமன்றம். அதை பொறுத்தவரையிலும் எந்த தவற்றை மாற்றியோ இல்லை நல்லதை மாற்றி செய்யாது. என்ன நாம் உள்ளுக்குள்ள போடுகின்றோமோ அதை வாங்கி வைத்துக் கொள்ளும், அவ்வளவுதான். அது வந்து அது ஒரு எடிட் பண்றது இல்லை, இது தேவையில்லை, இந்த எண்ணம் தேவையில்லை, தப்பு, இது நல்லது இருக்கான்னு சொல்லிட்டு அதை வந்து கரெக்ட் பண்ணி உள்ள பதிக்கிறது அப்படின்னா எதுவுமே பண்ணாது. நீங்க நல்லது போட்டா வாங்கி வச்சுக்கணும், கெட்டது போட்டா வாங்கி வச்சுக்கணும், அவ்வளவுதான். அப்ப நாம் எதை போடுகின்றோமோ அதற்கு ஏற்றவாறு அந்த கருமையும் தன்மாற்றம் அடைந்து போகும்போது அந்த அகங்காரம் சொல்கின்றோமே, அகமனது, அதாவது ஆழ்மனது சொல்லக்கூடியது, அது கொஞ்சம் கொஞ்சமாக நச்சுத்தன்மை அடைந்து அல்லது கெட்டு போகும்போது என்னவாகும்? மூளை சரியாமல் இயங்காமல் போய்விடுகின்றது. அந்த மூளை சரியாக இயங்கலன்னு வைத்துக் கொள்ளுங்க, நடுமனம் சொல்கின்றோமே, அப்ப என்னவாகும்? புத்தியையும் பாதிக்கின்றது. ஆக இது மூன்றுமே ஒன்றோடு ஒன்று இணைந்தது. அதற்கு மேலாக அந்த தெய்வம் நீதிமன்றம் சொல்றோமே, அந்த கருமையம் எதுங்க? இறைநிலையே இங்கே தெய்வீக நீதிமன்றமாக இருக்கின்றது. அதைத்தான் சுவாமி குறிப்பிடுவார். அறிவாக என்னுள்ளே அமர்ந்து இயங்கிக் கொண்டே அகண்ட பேரண்டத்துள் அடங்கியுள்ளவற்றை பொறியைந்தின் புலனைந்தின் இயக்க அலை மூலம் புரிந்து கொள்ளும் நுட்பம் எனக்கு அளித்து விட்டாய். யாருங்க? இறைவனை பார்த்து சொல்றார் சுவாமிஜி. நெறி பிறழ்ந்து மனிதன் ஆற்றும் வினையை அதன் விளைவை நீயேதான் கருமையை இழுத்து நுண்மையாக்கி இறுக்கி இருப்பாய் வைத்து ஏற்ற நாள் விரித்து இன்ப துன்பமாய் உணர்த்தும் உனது நீதி கண்டேன். அற்புதமான வார்த்தைகள். அப்ப நெறி பிறழ்ந்து மனிதன் ஆற்றும் வினைதான், வேற யாரும் சொல்லல. ஒரு தனி மனிதன் தடம் மாறி முறை மாறி தவறு செய்யும் போது அந்த செயல் அதற்குண்டான விளைவு. நெறி பிறழ்ந்து மனிதன் ஆற்றும் வினையை அதன் விளைவை நீயேதான் கருமையை தெழுத்து உண்மையாக்கி. அப்ப யாருங்க? நான் செய்த தவறுக்கு நான் தான் காரணம். நான் தவறு செய்து விட்டு துன்பப்படும் போது பிறர் மீது பழி சுமத்துகின்றோம். ஆக நெறிப்பிழந்து மனிதன் ஆற்றும் போது அந்த செயல் அதுக்குண்டான விளைவு, அது கருமையத்தை இழுத்து நுண்மையாக்கி இறுக்கி இருப்பாய் வைத்து ஏற்ற நாள் விரித்து. இதுதாங்க கர்மா. ஏற்ற நாள்னா எப்பங்க சொல்ல முடியாது, என்றைக்கு வெளிப்படும் சொல்ல முடியாது. வெறும் தீய பதிவோ வச்சிருக்கோம், நல்ல பதிவே கிடையாது. அப்ப நன்மையும் இல்லாம போகும், புண்ணியமே சேர்க்கல, வெறும் பாவமா பண்ணியிருக்கோம். அப்புறம் கர்மா எப்படி இருக்கும்? சரி, கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் பாவம் பண்ணியிருக்கோம். அதை எந்த அளவுக்கு பண்ணியிருக்கணும், எதை சார்ந்து பண்ணியிருக்கின்றோம்? அந்த புண்ணியத்தை கூட பாத்தீங்கன்னா அதுல இன்னும் வேடிக்கையாக உள்ளே போனா இன்னும் கொஞ்சம் நுணுகி போகலாம். சோ புண்ணியம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு நடைமுறை வாழ்க்கையிலே பணத்தை கொடுத்து புண்ணியம் சேர்க்கிறோம் பாருங்க, அது புண்ணியம் கிடையாது. உண்மையிலே நாம் செய்யக்கூடிய செயல் பிறருக்கு நன்மை தரத்தக்கதாக இருந்தால் அவர்கள் மகிழ்ந்து பாராட்டக்கூடியதான் உண்மையான புண்ணியம். இது விலை கொடுத்து வாங்குவது கிடையாது. பல கோடி கொண்டு சென்று கடவுளோடு சேர்த்து விட்டு நான் செய்த பாவத்தை எல்லாம் தீர்த்து விட்டு சொல்கின்றோம் பாருங்க. அறியாமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் மட்டும் அந்த கர்மா நாம் செய்த வினைப்பதிவு தூய்மை அடையவே அடையாது. நாம் உணர்ந்து திருந்தினால்தான். எப்படி திருத்த முடியும்? சஞ்சிதம் நமக்கு தெரியல, பதிந்து போயிட்டு நாம கற்றுக்கொண்டோம், சில பயிற்சிகள் கற்றுக்கொண்டு வருகின்றோம். கற்றுக்கொண்ட பயிற்சிகளை முறையாக கடைபிடித்து இனி செய்யக்கூடிய செயல்களை ஆகாமி கர்மம் சொல்றோம் இல்லையா, அந்த செயல்களை சரியாக அமைத்துக் கொண்டோம் என்றால் என்னவாகும்? ஏற்கனவே தீய பதிவுகள் இருந்தால் கூட, எங்கே அகங்காரம் கருமையத்தில் இருந்தால் கூட அது பிரதிபலிக்காமல் பார்த்து கொள்ள முடியும். ஏற்ற நாள் விரிக்கும், நிச்சயமாக அதுக்குண்டான விளைவு வரும். ஏற்ற நாள் விரிக்கும் போது இனி நான் செய்யக்கூடிய ஆகாமி கர்மங்கள் தூய்மையாக இருந்தால் என்னவாகும்? அதற்குண்டான தீமை, அதற்குண்டான தண்டனை என்பது வந்தால் கூட அவற்றை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தும் ஆகாமிய கர்ம வினைகள் தூய்மையாக இருந்தால். மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்க, ஆகாமிய கர்மம் தூய்மையாக இருந்தால், கதஞ்சதி கர்மம் சொல்லப்பட்ட தீய பதிவு இருந்தால் கூட, கர்மியத்தில் இருந்தால் கூட, இந்த நல்ல பதிவு காரணமாக, மேல் பதிவு என்று சொல்கின்றோமே, அதன் காரணமாக அது வெளிப்படாமல் பார்த்துக் கொள்ளும். வெளிப்பட்டாலும் தாக்கம் குறைவாக இருக்கும், தாங்கக்கூடிய சக்தி இந்த உடல் கொடுத்து உடலை பெற்றுவிடும். எப்படிங்க? ஆகாமி கர்மம் தூய்மையாக இருந்தால். அதனாலதான் சொன்னார் சுவாமிஜி, எண்ணம் சொல் செயல் என்ற மூன்றினாலும் எப்பொழுதும் எவருக்கும் நன்மையே விளைவிக்க நாட்டமாயிரு. இது ஏதோ ஒரு ஆப்ஷன் கிடையாது. இன்னைக்கு நன்மை செய்யல நாளைக்கு தீமை அப்படி கிடையாது. எப்பொழுதுமே நன்மை செய்து கொண்டிருந்தால், ஏற்கனவே சஞ்சித கர்மம் தூய்மை கெட்டிருந்தால் கூட என்னவாகும்? நிச்சயமாக துன்பம் வரும்போது அதில் நம்மை தவிர்த்துக் கொள்வதற்கோ தாக்கத்தை குறைத்துக் கொள்வதற்கோ இயல்பாக அமைந்து போகும். இப்ப நினைந்து பாருங்க, புத்தி என்பது தடம் மாறலாம். தடம் மாறும் போது எது உதவி செய்யுதுங்க? சித்தம் உதவி செய்கின்றது. எது? நடுமனது. ஆனால் நடுமனது உதவி செய்ய வேண்டும் என்றால் அது சரியாக இருக்க வேண்டும். அது ஏன் சரியாக இல்லாமல் போய்விடுகின்றது? என்ன காரணங்க? கருமையம், அகங்காரம். சோ இந்த கருமையத்தில் உள்ள பழைய அனுபவ பதிவுகள் என்னவாகுங்க? என்னவெல்லாம் பயிற்சி வைத்திருந்ததோ அதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து இது செய்யலாமா வேண்டாமா என்ற ஒரு நிச்சயமான நிதர்சனமான தீர்க்கமான முடிவெடுக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருப்போம். அதைத்தான் சொல்கின்றார். அதாவது எப்படி வித்திலே அதிர்வலைகள் முன்னால் முடிந்த பல பரிவு அனுபவங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல எல்லாமே இந்த பேரின் நிலையிலே ஒடுங்கி சந்தர்ப்பம் வாய்க்கும் போது சித்தம் என்ற மூல இயக்கத்திற்கு பாய்ந்து புத்தியின் மூலம் உணர்வாக மிளிர்கின்றது. என்ன அருமையான வார்த்தை, சுவாமியுடைய வார்த்தைகள் இது. அதாவது வித்திலே மரம் ஒடுங்கி இருப்பது போல பிரபஞ்ச இயக்க ரகசியங்கள், அதிர்வு அலைகள், முன்னால் முடிந்த பல பிறவி அனுபவங்கள் அனைத்தும் இந்த பேரறிவு நிலையில் அடங்கி ஒடுங்கி சந்தர்ப்பம் வாய்க்கும் போது, அதுதான் ஏற்ற நாள் விரித்து, அதுதான் சந்தர்ப்பம் வாய்க்கும் போது, ஏற்ற நாள் விரித்து சந்தர்ப்பம் வாய்க்கும் போது சித்தம் என்ற மூல இயக்கத்திற்கு பாய்ந்து புத்தியின் மூலம் உணர்வாக மிளிர்கின்றது. என்ன அற்புதமான ஒரு காம்பினேஷன். இந்த மூன்றும் எதுங்க? புத்தி, சித்தம், அகங்காரம். அதைத்தான் சுவாமிஜி பாடலாக சொல்லும்போது எப்படி குறிப்பிடுகின்றார்? ஐம்புலனால் உலகதனை தொடரும் போது உன் அறிவு நிலை புத்தி. எது? மெய்வாய் கண்மூக்கு செவி, அழுத்தம் ஒலி ஒளி சுவை மனம், ஞான இந்திரியங்கள், கர்ம இந்திரியங்கள், அதன் மூலமாக வந்து ஐந்து புலன்கள், அழுத்தம் ஒலி ஒளி சுவை மனம். ஐம்புலனால் உலகதனை தொடரும் போது உன் அறிவு நிலை புத்தி, முதல் நிலை. அதான் புறமனது. ஆக புறமனதுக்கு இயக்கக்களம் புலன்கள், இந்திரியங்கள். புறமனமும் ஈதே. ஐம்புலனை கடந்து முன் உணர்ந்தவற்றை அறிய அது சித்தம். சோ புலன் மயக்கத்தை விடுபடுகின்றோம். எப்படி விடுபடுகின்றோம்? நாம் அழுத்தம் இருக்கு, சுவை இருக்கு, எல்லாம் செய்கின்றோம். அந்த சுவை என்பது அதிகமாக தூக்கும் போது குறைகின்றதே, சலிப்பு தட்டுகின்றது. ஒரு காட்சியை பார்க்கின்றோம், முதல்ல சந்தோஷமாக இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கு, ஆனாலும் கொஞ்ச நேரம் வந்து சலிப்பு தட்ட ஆரம்பிக்கின்றது. ஒரு பாடலை கேட்கின்றோம், மிகவும் ரசித்து கேட்கின்றோம். அப்போ உண்மையிலேயே அந்த பாடல்ல சுவை இருந்தது அப்படின்னா, அந்த ஒரு ரம்யம் இருந்தது என்றால், அந்த பாடல் கேட்டுக்கொண்டு இருக்க இருக்க அந்த மகிழ்ச்சி என்பது கூடிக்கொண்டு போக வேண்டுமே, ஏன் சலிப்பு தட்டுகின்றது? ஐந்து புலனால் எதனோடு தொடர்பு கொண்டாலும் அளவு முறை மீறும் போது இன்பமே துன்பமாக மாறி போகின்றது. ஐம்புலனை கடந்து முன் உணர்ந்தவற்றை அறிய அது சித்தம். ஆக மூளை என்ன செய்யும்? ஒப்பிட்டு பார்த்து கொண்டு இதுக்கு மேல இருந்ததுனால் ஒத்து வராது, வேண்டாம் என்று நிறுத்த சொல்லும். ஆனால் புத்தி நிற்காது. என்ன காரணம்? புலன் மயக்கம். சோ மூளை என்பது இயங்கிக் கொண்டிருக்கின்றது, நல்லபடியாக தான் வழி நடத்துகின்றது. ஆனால் அந்த புத்தி என்று சொல்லக்கூடியது அந்த சித்தத்திற்கு கட்டுப்படாமல் புலன்மயக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது தேவையில்லாத பதிவுகள் எடுத்துக் கொள்கின்றோம். என்ன அருமையாக சுவாமிஜி இணைத்து சொல்கின்றார். ஆக ஐம்புலனை கடந்து முன் உணர்ந்தவற்றை அறிய அது சித்தம், நடுமனம் ஈதாகும். ஐம்புலனை அறிந்தவற்றை கடந்து நுண்ணணுவால் அகங்காரம். சோ அடுத்த நிலை. சோ ஐம்புலனை கடந்தாயிற்று. அதுக்கு அடுத்து எதற்காக ஐம்புலன் வந்தது? என்ன காரணம்? எப்படி ஒப்பிடுகின்றோம்? இயற்கையோடு ஒத்து வாழ வேண்டும். அப்ப இயற்கை ஒத்து வாழ முடியாத என்னவாகின்றது? தேவையில்லாத பதிவு நமக்குள்ளாக வருகின்றது. அப்ப இவற்றையெல்லாம் கடந்து, இது ஐம்புலனை கடந்து அதற்கு அடுத்த நிலை வரும்போது என்ன ஆயிட்டுங்க? நுண் அணுவானால் அது நுண்ணிய நிலைக்கு போகும்போது அங்கே அந்த கருமையம் என்று சொல்லப்பட்டதை உணர்ந்து கொள்கின்றோம். அகங்காரம், அடிமனம் காண். எதுங்க? அதுதான் ஆழ்மனது. ஆழ்மனது மீண்டும் நினைவுபடுத்துறேங்க. ஆழ்மனது, அகங்காரம், கருமையம், உள்ளம், மனசாட்சி, தெய்வீக நீதிமன்றம் எல்லாம் ஒன்றுதான். இத்தனை பெயர்கள் உண்டு அதற்கு. அந்த கருமையம் தான் ஒரு அற்புதமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றது. நம்மை வழிநடத்துவதும் கருமையம் தான். ஏனெனில் கருமையத்தில் என்னவெல்லாம் நல்லவற்றை போடுகின்றோமே, நாம் மறந்திருந்தாலும் அதை வெளிக்கொணர்ந்து நம்மை சரியாக வழிநடத்தக்கூடியது நம்முடைய கருமையம். ஒரு அற்புதமான பொக்கிஷம். அந்த கருமையத்தை நம்முடைய செயல்கள் காரணமாக, தவறான செயல்கள் காரணமாக தூய்மை கடை செய்கின்றோம். அப்படி தூய்மை கெடும் போது அந்த கருமையத்தை பொறுத்து என்ன செய்யுங்க, அப்போதைக்கப்போது வெளிக்கொண்டு வந்து நம்மை வழிநடத்தும். இப்படிலாம் செய்திருக்கீங்க, இனிமே செய்ய வேண்டாம் என்று நம்மை எச்சரிக்கை செய்து நம்மை வழிநடத்த அந்த துன்பத்தை தருகின்றது. ஆனால் நாம் என்ன செய்கின்றோம், அந்த துன்பத்திற்கு மட்டும் மருந்து போட்டுக்கொண்டு சரி செய்து கொண்டோமே தவிர அந்த துன்பம் எதனால் வந்தது, அதற்கு என்ன மூல காரணம் என்று தெரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் தினமும் உடல் பிரச்சனை அல்லது மனசு பிரச்சனை, அதற்கு மருந்து, மீண்டும் பிரச்சனை, மருந்து, இப்படித்தான் போய் கொண்டிருக்கின்றது. ரூட் காஸ்ன்னு சொல்வார்கள். எதனால் வந்தது என்ற காரணத்தை தெரிந்து கொண்டு களைந்தோம் என்றால் அது நிரந்தரமான தீர்வை தரவல்லது. யார் கையில் இருக்குங்க? ஒரு பயிற்சியின் மூலமாக. அதுதான் முக்கியமான ஒன்று. ஐம்புலனை அறிந்தவற்றை அணுவை தாண்டி ஆதி வழி நீயானால் அறிவே தெய்வம். இதெல்லாம் யார் சொல்லி தந்தது? எப்படி தெரிந்து கொள்கின்றோம்? இவ்வளவு பேசணும், இவ்வளவு பழகுறோம், இத்தனை வார்த்தைகள் பேசுறோம், இதுக்கெல்லாம் இந்த பொருள் இதெல்லாம் இங்கே பதிந்திருந்தது, இதுக்கு முன்பு கேட்டிருந்தால் தான் இதுக்கு உண்டான விளக்கம் கிடைக்கும். இப்படி எல்லாம் செய்யறது யாருங்க? சுத்த வெளி இரையாற்றல். அதைத்தான் சொன்னார் சுவாமி சொல்லும் போது, நாம் என்னவெல்லாம் செய்தோமோ எல்லாம் எனக்குள்ளாக செய்தது மட்டும் கிடையாது, செய்ய நினைத்தோம் பாருங்க கற்பனையாக, எல்லாமே நமக்குள்ளாக பயந்திருக்கின்றது. என் வயது 3 முதல் இன்று மட்டும் யான் கண்ட காட்சிகளும் கேட்ட ஓசை மென்மையுள்ள ஸ்பரிசத்தால் உணர்ந்தவெல்லாம் சொன்ன சொற்கள் செய்த செயல் செயலனைத்த சோடனைகள் அத்தனையும் என்ன விதமாய் அறிவிதல் பதிந்து. அருமையான பாடல். அத்தனையும் என்ன விதமாய் அறிவிதல் பதிந்து அவை எண்ணும் போது ஒவ்வொன்றாய் எடுத்து காட்டும் தன்மை என்ன? யார் செய்யறது? யார் பயித்துக் கொள்றாங்க? சுத்தவெளி. யார் எடுத்து காட்டுறாங்க? சுத்தவெளி. எதன் வழியாக? கருமையம் மூலமாக. எல்லா அனுபவமும் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இந்த உண்மை தெரிந்து கொண்டு இதை விட்டு வெளியே வர வேண்டும் என என்ன செய்யணுங்க? ஒரு முறையான பயிற்சி கற்றுக்கொண்டு தொடர்ந்து செய்து வர வேண்டும். அதுதான் முக்கியம். அங்கதான் நிறைய பேர் உச்சம் தவறு செய்யறாங்க. இன்னும் அதுல வந்து அந்த பழைய சோம்பேறித்தனம் வந்து வெளியே வரமா இருக்காங்க. கற்றுக்கொள்றாங்க, சில நாள் செய்யறாங்க, பலன் அடைகிறாங்க. தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஆழமாக மனதில் பதியல். அதன் காரணமாகத்தான் எத்தனையோ பேர் லட்சக்கணக்கில் அது இந்த பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்காங்க. ஆனால் தொடர்ந்து செய்யக்கூடிய எடுத்தீங்கன்னா அதனுடைய ஒரு ஒரு பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப குறைவு தான், சதவீதம் ரொம்ப குறைவு தான். இது எதிர்மறையாக சொல்ல விரும்பல, சில சமயங்கள்ல இந்த ஒரு ஆதங்கம் வெளிப்பட ஆரம்பிக்கின்றது. ஆக அந்த புத்தி என்பது எதுங்க? ஐம்புலனால் உலகதனை தொடரும் போது உன் அறிவு நிலை புத்தி, இதுதான் புறமனம். ஐம்புலனை கடந்து முன் உணர்ந்தவற்றை அறிய அது சித்தம், இதுதான் நடுமனம். ஐம்புலனை அறிந்தவற்றை கடந்து நுண்ணணுவானால் அதுதான் அகங்காரம். எதுங்க? கருமையம் என்று சொல்லக்கூடியது, ஆழ் மனதை சொல்லக்கூடியது, அடிமனம் என்று சொல்லக்கூடியது.
இதெல்லாம் விட்டுருங்க, ஐம்புலனை விட்டுருங்க, என்னவெல்லாம் தெரிந்து விட்டுருங்க, அணுவை விட்டுருங்க, இதெல்லாம் தாண்டி எங்க போகின்றோம்? சுத்தவெளி நினைக்கும் போது அதுதான் தெய்வ நிலை. இதுதான் சொன்னார் சாமிஜி. அதாவது மண் கடந்து விண் கடந்து வெளி கண்டால், அந்த மண் என்பது என்ன? விண்ணின் கூட்டு. சோ விண் என்பது என்ன? இறை மூலமாக வந்தது. மண் கடந்து விண் கடந்து வெளி சுத்த வெளி கண்டால் மும்மலம் ஒழிந்த காட்சி அதே மா தவமாம். ஆக எப்படி சித்திக்கும்? தவத்தின் மூலமாகத்தான் அந்த மும்மலங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் மாயையிலே வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆக இந்த தத்துவங்களை நாம செவிமடுத்து மீண்டும் மீண்டும் சிந்திக்கும் போது என்னவாகும்? இறை தத்துவத்தை முழுமையாக நமக்குள்ளாக உணர்ந்து கொள்ள முடியும். அதற்கும் மேலாக அது வெளிப்பாடு. பிறரோடு பழகும் போது பேசும்போது இந்த தன்மைகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஒட்டுமொத்தமாக நம்முடைய மனநிலை, உடல்நிலை எல்லாம் எங்கே மாறுகின்றது? புத்தி சிறப்பாக இருக்கும், சித்தம் சிறப்பாக இருக்கும், அகங்காரம் சொல்லப்பட்ட ஆழ்மனது மிக அருமையாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் துணை நிற்பது இறைநிலைதான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். valga valamudan, valga valamudan, valga valamudan.